அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம மாரோ பாயிண்ட்ஸில் குரூப்பில் அதாவது பன்னெண்டு லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த பன்னெண்டு லிங்க்கில் எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஒன் டைம் பண்ணக்கூடிய ஒர்க்கு தான், நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் அதுக்கு அதுக்கு முன்னாடி அந்த இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ட்விட்டர் இதெல்லாம் வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும். அப்பமா தான் வந்து நீங்கள் அதை போய் ஜாயின் பண்ண முடியும். ஓகேவா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் லெவலில் இருக்கீங்க. பேசிக் லெவலில் இருந்தால் நாங்கள் எப்படி சொல்லிக் கொடுக்குறதுன்னு தெரியல. அதாவது முதல்ல ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சுக்கணும், இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் ஈஸி தான், ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, ஆப் இன்ஸ்டால் பண்ணால் போதும். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்விட்டரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிகிராம். மெயினாக டெலிகிராம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் கம்யூனிகேஷன் குரூப்பில் ஜாயின் பண்ணணும். நூறு பேர்த்த நம்ம ஆட் பண்ணி விடணும், அதை நம்ம கான்டாக்டில் உள்ள நூறு பேர்த்த, சரிங்களா? ஸோ அதெல்லாம் வந்து இது இப்போ எப்படி நம்ம ஆட் பண்ணுறோம்னு சொல்லி பார்க்கலாம் நாம, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், நான் லிங்க் அனுப்பியிருப்பேன். உங்களுக்கு தேவையானதை நம்ம டீமில் ஜாயின் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நான் தெளிவாக அப்டேஷன் நான் கொடுத்துட்ருக்கேன். நம்ம வீடியோ பேசுவோம் எல்லாமே. ஸோ நான் வீடியோ அனுப்பிச்சுடுவேன், அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து பண்ண போறீங்க. இது வந்து மற்ற நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மாதிரி கிடையாது, நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கவனிக்கணும். இப்போ நம்ம வீடியோ போடுறோம், ஏதோ ஆடியோ போடுறோம் அப்படின்னா அதை ஃபுல்லாக கேட்கணும். அரைகுறையாக பார்த்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணாதீங்க தயவு செஞ்சு, சரிங்களா? இப்போ வந்து ஜாயின் பண்ண நபர்களுக்கு இந்த வீடியோ என்னென்னா, இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க. ஸோ இந்த கொஞ்சம் கொஞ்சம் பேசிக் லெவலாக இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக தெளிவாக பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு பன்னெண்டு லிங்க் அனுப்பிச்சிருப்பாங்க. என்ன பன்னெண்டு லிங்க்கு? அதாவது ஒன் டைம் பண்ணக்கூடிய ஒர்க் இதெல்லாமே. அதாவது இந்த லிங்கை கிளிக் செய்து my Zamora என்ற ஃபேஸ்புக் பக்கத்தை லைக் செய்து விடுங்கள். ஸோ இங்கே பாருங்க, லிங்க் கொடுத்துருப்பேன். இதை படித்து பார்த்துட்டு இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு முதல்ல நீங்கள் ஃபேஸ்புக் இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது எந்த நம்பரில் நீங்கள் வந்து இந்த ஜொமேட்டோ அக்கௌண்ட், அதாவது மாரோ பாயிண்ட்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்களோ, ஓகேவா, அந்த இதுலேயே வந்து அந்த நம்பர்லேயே வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்குன்னு சொல்லி ஆப் இருக்குது, எல்லாத்துக்கும் தெரியும். இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க, அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். டேரெக்டாக ஃபேஸ்புக்கு இதுக்குள்ளே போகும். இங்கே வந்து லைக்கோ இல்லை ஃபாலோன்னு கேட்டால் லைக்கு இல்லை ஃபாலோன்னு சொல்லி கொடுத்துருங்க, சரியா? கொடுத்துட்டிங்கன்னா அப்போ நான் சார் லைக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா லைக்குன்னு சொல்லி வந்துச்சு. ஸோ லைக்குன்னு கேட்கும். லை நீங்கள் லைக் பண்ணிட்டீங்கன்னா லைக்குடு அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ நான் பண்ணிட்டேன். நான் உங்களுக்கு நிறைய பேர் கேட்டதுனால இந்த வீடியோ சென்ட் பண்ணுறது, சரியா? லைக்குன்னு சொல்லி வந்துச்சுன்னா லைக் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், லைக்குடு அப்படின்னு சொல்லி வந்துருக்கணும், சரிங்களா? ஸோ அடுத்தது அடுத்த லிங்க் பாருங்கள். ஸோ இந்த லிங்கை கிளிக் செய்து ஸ்ட்ரீட் பஜார் என்ற ஃபேஸ்புக் பக்கத்தை லைக் செய்து விடுங்கள். ஓகே, இந்த லிங்கை நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஸ்ட்ரீட் பஜார் அப்படின்னு சொல்லி வருதான்னு பார்க்கணும் நாம, சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம தள்ளி விட்டுருவோம். தள்ளி விட்டு நம்ம பார்ப்போம். அதே பேஜுக்கு போய் நிற்குது. ஸோ பாருங்கள், ரெண்டாவது லிங்க்கு. ஸோ இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். பாருங்கள், ஸ்ட்ரீட் பஜார் இதை வந்து நான் லைக் பண்ணணும். ஓகேவா? ஸோ லைக்குன்னு கேட்கும். இந்த இடத்துல லைக் கேட்டால் லைக்குன்னு கொடுத்துருங்க, ஃபாலோன்னு கேட்டால் ஃபாலோன்னு கொடுத்துருங்க. ஸோ நான் லைக் கொடுத்துட்டேன், லைக்குன்னு சொல்லி வந்துச்சு. சரி, அந்த மாதிரி வந்து வந்திருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து இதை மறுபடியும் நான் தள்ளி விட்டுறலாம்.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது லிங்க் என்ன? இந்த லிங்கை கிளிக் செய்து மாரோ மில்லியனர்ஸ் கிளப் என்ற ஃபேஸ்புக் பக்கத்தை லைக் செய்து விடுங்கள். ஸோ இதை நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள், மாரோ மில்லியனர்ஸ் கிளப்னு சொல்லி வருதா? இதை வந்து நம்ம லைக் வந்து பண்ணிடணும். ஓகேவா? லைக்குன்னு கேட்கும், லைக் பட்டன் கிளிக் பண்ணினா லைக்குன்னு சொல்லி வரணும். ஓகேவா? ஸோ புரிஞ்சா எல்லாத்துக்கும்? ஓகே, இப்போ வந்து மறுபடியும் தள்ளி விட்ருவோம். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்கை கிளிக் செய்து மாரோ பாயிண்ட்ஸ் என்ற ட்விட்டர் பக்கத்தை ஃபாலோ செய்து விடுங்கள். ஸோ ட்விட்டரில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து நீங்கள் இது மாதிரி ஓப்பன் ஆகும். சரி, நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ ட்விட்டருக்குள்ளே டேரெக்டாக வந்து நமக்கு வந்து போகுது. இதான் ட்விட்டர் சிம்பிள். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், இங்கே போயிட்டு ஃபாலோ ஃபாலோ அப்படின்னு சொல்லி கேட்கும். கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிட்டா ஃபாலோயிங் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஓகேவா? இதை வந்து பண்ணிக்கோங்க. அதாவது அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணால் தான் உள்ளே போவோம். முதல்ல அக்கௌண்ட் அதில் க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும் நீங்கள். ஓகேவா? பேசிக்காக உள்ள நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி சொல்லி தரேன்னு தெரியல. இதெல்லாம் க்ரியேட் பண்ணி வச்சுருந்தீங்க. ட்விட்டர்ன்ற அந்த ப்ளே ஸ்டோரில் ஆப் இருக்கும். அதை ட்விட்டர் ஆப் ஓப்பன் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும். உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண நம்பரில் க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நீங்கள் போயிட்டு அதில் ஜாயின் பண்ண முடியும். ஓகேவா? அதெல்லாம் பண்ணி வச்சு தான் நீங்கள் இந்த லிங்க்குள்ளே போய் டச் பண்ணணும். ஸோ இந்த லிங்கை கிளிக் செய்து மாரோ ரிவார்ட் கிளப் என்ற WhatsApp சேனல் பக்கத்தை ஃபாலோ செய்து விடுங்கள். இது வந்து WhatsApp சேனல். இது வந்து பார்த்தீங்கன்னா அது WhatsApp நீங்கள் நிறைய பேர் பயன்படுத்துவீங்க, சொல்ல தேவையில்ல. ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணுற பாருங்க, WhatsApp சேனல் இப்போ Maro reward club WhatsApp channel. ஓகேவா? இங்கே ஃபாலோன்னு கேட்டதுன்னா ஃபாலோ கிளிக் பண்ணிவிடுங்க. நான் ஃபாலோ பண்ணிட்டேன், அதனால பட்டன் வரல. ஓகேவா? நீங்கள் ஃபாலோ பண்ணிவிடுங்க. ஓகேவா? இதில் வந்து நிறையா கம்பெனி பற்றிலாம் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இது இதையும் நம்ம தள்ளி விட்ருவோம். சரி, வாட்ஸ்அப்லேயே தள்ளி விட்டோமா? சரி, ஓகே, WhatsApp மாதிரி ஓப்பன் பண்ணிக்கிறேன். நம்ம மாரோ இது அதாவது வாட்ஸ்அப்பை நம்ம வந்து பண்ணிட்டோம். சரியா? ஸோ அடுத்தது அடுத்து அடுத்தது பாருங்கள், இந்த மாரோ இது வந்து பண்ணிட்டோம். அடுத்த லிங்க் பாருங்கள், இந்த ரீட் மோரை கிளிக் பண்ணி பார்க்கணும். நிறைய பேர் வந்து ரீட் மோரை கிளிக் பண்ணி பார்க்க மாட்டீங்க. ரீட் மோரை கிளிக் பண்ணி பாருங்கள். சரியா? சரி பாருங்கள், இப்போ போதா? இப்படி வந்து இப்போ நிறைய லிங்க் அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னா பாதியோட சில பேர் பேசிக்கான நபர்களும் பாதியோட விட்டுறீங்க. அந்த ரீட் மோர் அப்படின்றத கிளிக் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? சரிங்கப்பா, இங்கே கொடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரீட் மோர் கிளிக் ஆச்சுன்னா அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஃபுல்லாக வரும். அதே மாதிரி தான் இந்த லிங்க்லேயும் வந்து இங்கே பாருங்கள், ரீட் மோர் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக வரும். ஓகேவா? அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணணும். சரிங்களா? சரி, இப்போ எந்த லிங்கில் விட்டோம்? ஏன் ஏன் இவ்வளோ தெளிவாக நான் சொல்லித்தரேன் அப்படின்னா நிறைய பேர் இன்னும் பண்ணாமல் இருக்கீங்க, அரைகுறையாக பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால தான் சொல்லி தந்துருக்கேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம ட்விட்டரில் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பும் பார்த்தாச்சு, WhatsApp சேனலில் ஃபாலோ பண்ணியாச்சு. ஓகேவா? அடுத்தது இந்த லிங்கை கிளிக் செய்து ஸ்ட்ரீட் பஜார் டிஜிட்டல் சந்தை என்ற டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் செய்து விடுங்கள். அந் அண்டு உங்கள் மொபைல் கான்டாக்டில் உள்ள நூற்றம்பது நபர்களை குரூப்பில் ஆட் செய்து விடுங்கள். ஸோ நூற்றம்பது நபர்கள் போட்டிருக்கேன். ஆனால் நூறு பேர்த்த கே கம்பெனி கேட்டது நூறு பேர் தான். சரி, எதுக்கும் எக்ஸஸாக ஆட் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் நம்பர் பக்கம் என் மொபைலில் சேவ் ஆகிருக்குங்க. ஓகேவா? நீங்கள் வந்து உங்கள் மொபைலில் அந்த அளவுக்கு கான்டாக்ட் வச்சுருந்தீங்கன்னா, இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு குரூப்பில் போய் சேவ் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா நம்பரையும் சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணி விடுங்க. சரிங்களா? நூறு பேர்த்த மினிமம் நூறு பேர்த்த இந்த நூற்றம்பது போட்டிருப்பேன், நூற்றம்பது தான் ஆட் பண்ணி விட்ருங்க சேஃபாக சைடுக்கு. இல்லைன்னா நூறு மினிமம் நூறை வந்து ஆட் பண்ணி விடுங்க. சரியா? இங்கே பாருங்கள், என்ன குரூப்பு? ஸ்ட்ரீட் பஜார் டி டிஜிட்டல் சந்தை குரூப்பில். ஓகேவா? நான் அதை கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். கிளிக் பண்ணுறேன்.
டெலிகிராம் ஓப்பன் ஆகிடுச்சு. டெலிகிராம்லேயும் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து போய் பண்ணணும். ஓகேவா? அப்படி தெரியல அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் போய் டெலிகிராம் இன்ஸ்டால் பண்ணுங்கள், அதில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிடுங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு அது போயிட்டு இது பண்ணுங்கள். அப்போ தான் டேரெக்டாக உள்ளே போகும். இப்போ ஸ்ட்ரீட் பஜார் டிஜிட்டல் சந்தை இது வந்து இந்த குரூப்பில் பாருங்கள், இத்தனை பேர் இருக்காங்களா? ஸோ இந்த குரூப்பில் நீங்கள் இங்கே மேலே டச் பண்ணுங்கள். இந்த இடத்துல டச் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள் ஆட் மெம்பர்னு இருக்கும். ஸோ இந்த ஆடு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கான்டாக்ட், உங்கள் மொபைலில் உள்ள கான்டாக்ட் நம்பர்லாம் வரும். அது ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி அப்படியே ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ காட் காட்டுறேன். எக்ஸாம்பிள் ஒரு நாலு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, நாலு காட்டுறேன், நாலு அட்டாச் பண்ணிங்கன்னா இந்த டிக் மார்க்கை நான் கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இந்த டிக் மார்க்கை நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஆறு ஆறு மெம்பர் சொல்லி காட்டுதா? இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். இதே இதே மாதிரி நூறு பேர் இங்கே காட்டணும். நூறு பேர். ஓகேவா? மினிமம் நூறு, நூற்றம்பது கூட பண்ணிக்கோங்க. நூறுன்னு காட்டணும், இல்லை நூற்றம்பதுன்னு காட்டினா காட்டணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஆட்னு கொடுத்துடணும். சரிங்களா? ஆட்னு கொடுத்தீங்கன்னா ஆட் ஆகிடும், அவ்வளோதான். ஓகேவா? இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணுங்க. ஓகேவா? அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணி விட்ருவீங்க. கான்டாக்டில் உள்ளதெல்லாம் அவங்க வெளியே வந்தாலும் வெளியே வந்துக்கலாம், அவங்க இஷ்டம். சரிங்களா? நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து ஆட் பண்ணி விடணும். கம்பெனி சொன்ன ரூல் தானே, அதை வந்து ஆட் பண்ணி விடணும். சரிங்களா? ஸோ அடுத்தது இந்த லிங்கை கிளிக் செய்து எஸ்பி டிஜிட்டல் சந்தை என்ற ஃபேஸ்புக் பக்கத்தில் ஜாயின் செய்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஸோ ஜாயின் பண்ணது மட்டும் இல்லாமல் ஐம்பது பேர்த்த நம்ம இன்வைட் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஜாயின் கொடு கொடுப்பீங்க, அவங்க வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் ஆன தான் நீங்கள் ஐம்பது பேர்த்த நீங்கள் இன்வைட் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த லிங்கை கிளிக் பண்ணுறேன். ஸோ எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து இந்த இன்வைட் பட்டன் காமிக்குது. ஸோ ஜாயின் கேட்கும், ஜாயின் கொடுத்துருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எம்டியாக தான் வரும். கம்பெனி சைடில் வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. அப்ரூவல் கொடுத்தவர் தான் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் இன்வைட்னு சொல்லி காட்டும். ஸோ அதுக்கு அடுத்த நாள் கூட நீங்கள் இன்வைட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இன்வைட் பட்டன் காட்டுதா? ஸோ இந்த இன்வைட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, இன்வைட் இன்வைட்னு சொல்லி காட்டுதா? இது ஒரு ஐம்பது பேர்த்த. ஓகேவா? இங்கே பாருங்க, ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன், அண்டு அண்டு அண்டுன்னு சொல்லி வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஐம்பது பேர்த்த நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கணும். பண்ணும்போது கவுண்ட் பண்ணிக்கோங்க. சரியா? இன்வைட் இன்வைட்னு சொல்லி நீங்கள் பண்ணிக்கோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இன்வைட்டுன்னு சொல்லி வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஐம்பது வந்து கவுண்ட் பண்ணிக்கணும். கவுண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஐம்பது பேர் வந்தோடனே நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லை அதுக்கு மேலே கூட நீங்கள் பண்ணலாம். ஓகேவா? இந்த மாதிரி வந்து ஐம்பது பேர்த்த நீங்கள் கவுண்ட் பண்ணிட்டே வரணும். சரிங்களா? அது பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்தது ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர்த்த நீங்கள் நினச்சி விட்ருவீங்க. ஓகேவா? உங்கள் உங்களோட கான்டாக்டில். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லிங்கை கிளிக் செய்து எஸ்பி டிஜிட்டல் சந்தை என்ற ஸ்ட்ரீட் கிளப் பக்கத்தில் ஜாயின் செய்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டு போட்டிருக்கேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் கிளப். இதுலேயும் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணால் தான் நீங்கள் பண்ண முடியும். அதாவது ஸ்ட்ரீட் கிளப்னு ஒரு ஆப் இருக்குது ப்ளே ஸ்டோரில். அந்த ஆப்பில் நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாமே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து என்ன கொடுத்துருக்கீங்களோ நீங்கள் மாடோ பாயிண்ட்ஸில் அதே நம்பரை க்ரி க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட் கிளப்புன்ற இதை வந்து நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே பாருங்கள் டிக் கேட்கும், அந்த ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? அதாவது இப்போ வந்து சைன்இன் பண்ணுங்க. சைன்இன் பண்ணிட்டு பண்ணணும். இதில் நான் அக்கௌண்ட்லாம் க்ரியேட் பண்ணி வச்சுட்டேன். இதெல்லாம் க்ரியேட் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ இங்கே பார்த்தீங்களா, இப்போ வந்து நான் க்ரியேட் பண்ணிட்டேன். இப்போ தள்ளி விட்ருவோம். இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ லாகின் பண்ணிட்டேன். இந்த இப்போ இப்போ போகிற பாருங்க உள்ளே.
ஸோ இப்போ மறுபடியும் ஜாயின் கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ சைன் கொடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன்லேயே இருக்கும், தள்ளி விடக்கூடாது போல் இதை. சரி, ஓப்பன்லேயே வச்சிட்டேனா ஓகே. இப்போ பாருங்கள், மறுபடியும் போய் கிளிக் பண்ணுறேன். பாருங்க, பார்த்தீங்களா? கிளிக் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்களா டிக் மார்க் வந்துருக்கு. இங்கே ப்ளஸ் சிம்னு வரும், அந்த அதை கிளிக் பண்ணணும். ஓகேவா? ப்ளஸ் சிம்னு வந்து நான் ஜாயின் கேட்கும் சில மொபைலில், அதை டிக் பண்ணிடணும். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் கிளப் கம்பெனியோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம். இதை தான் நம்ம நம்ம டெய்லி போஸ்ட் போட போகிறோம். ஓகேவா? இது வந்து மக்கள் பயன்பாடுக்கு வந்து கொண்டு வரணும். சரிங்களா? இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுலேயும் அக்கௌண்ட் எல்லாத்துலேயும் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி தான் நீங்கள் போய் இந்த லிங்க்குள்ளே ஜாயின் பண்ண முடியுங்க. ஸோ அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து இந்த லிங்கை கிளிக் செய்து Zamorra டிவி என்ற யூடியூப் சேனல் யூடியூப் சேனலில் ஏதேனும் ஒரு வீடியோவை இரண்டு நிமிடம் பார்த்துவிட்டு பிறகு subscribe and all button click செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ இந்த யூடியூப் லிங்க் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து கம்பெனியோட சேனல் Zamorra டிவி. ஓகேவா? இந்த இதில் வந்து நம்ம போயிட்டு டக்குன்னு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆகுதா? ஓப்பன் ஆன உடனே இங்கே போய் ஜஸ்ட்டு சப்ஸ்கிரைப் சொல்லி பட்டன் கிளிக் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணணும். நான் பண்ணிட்டேன், சப்ஸ்கிரைப் வந்து வந்துட்டுருக்கு. சரியா? என்ன பண்ணுவோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இங்கே வீடியோஸ் இருக்கா, இந்த வீடியோஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பா இந்த லாஸ்ட்டாக போட்ட லேட்டஸ்ட் வீடியோ ஏதோ ஒன்று ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ பார்த்துங்க. ஓகேவா?
Find verified tenants on no broker dot com and rent out your
இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும். so இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு இப்போ வீடியோ ஓடுது பாருங்கள். நான் ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன்னா, சில பேர்த்துக்கு வந்து பேசிக் லெவலில் இருக்கீங்க, அதனால தான் நான் தெளிவாக சொல்லிக் கொடுத்தேன்னா நீங்களும் சம்பாதிப்பீங்க இல்லையா? ஸோ இங்கே பாருங்கள், லாஸ்ட்டாக வந்து இப்போ டூ ஹவர்ஸ் மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தாங்க பண்ணணும். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்கை கிளிக் செய்து ராணா டிவி என்ற யூடியூப் சேனலில் ஏதேனும் ஒரு வீடியோவை இரண்டு நிமிடம் பார்த்து விட்டு சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். ஸோ இங்கே பாருங்கள், கிளிக் பண்ணுற ராணா டிவின்ற யூடியூப் சேனல் வந்து ஓப்பன் ஆகுது. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோ பார்த்து பார்த்துடுங்க. சரியா? ஏதோ ஒரு ரெண்டு வீடியோ, அந்த வீடியோஸும் கிளிக் பண்ணி ராணா டிவியோட வீடியோ. ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா ராணா டிவின்னு வரணும். ஏதோ ஒரு வீடியோ போய் பார்த்து விட்றாதீங்க. இங்கே பாரு ராணா டிவின்னு வருதா அவங்களோட வீடியோ. ஸோ பார்த்துட்டு லைக்கும் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க இது, ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் கிளிப் லைக் சொல்லித்தர மாதிரி சொல்லித்தரோம். ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களோட பொறுப்பு. சரிங்களா? அப்போ தான் இன்கம் ஏர்ன் பண்ண முடியும் இந்த கம்பெனியில். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லிங்கை கிளிக் செய்து, அதாவது பார்த்தீங்கன்னா மூணாவது மூணாவது என்ன, மொத்தம் அஞ்சு சேனல் இருக்குது கம்பெனியோட சேனல் யூடியூப்பில். இப்போதைக்கு மூணு தான் இருக்குது. இப்போ மூணு பண்ணி வைங்க. ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொடுத்தாங்கன்னா பண்ணி வைக்கலாம். ஸோ அடுத்து ராணா டிவி. ஓகேவா? அதாவது ராணா டிவி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ராணா டிவின்னு போட்டிருக்கு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிட்டு டிவி. சாரி, அது வந்து டைப்பிங் எடிட்டிங் வந்து போட்டாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிட்டு டிவி. ஓகேவா? ஜிட்டு டிவியை நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும். ஓகேவா? அதுவும் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்து தான். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வீடியோஸ்ன்னு போயிட்டு இதில் ஜிட்டு டிவி, இது ஜிட்டு டிவியில் ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா?
ஸோ ஓகேங்க, இதெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அடுத்தது பாருங்கள், இது வந்து லாஸ்ட்டு. இந்த லிங்கை கிளிக் செய்து ஜாம் நியூஸ் என்ற பக்கத்தில் ட்ரெண்டிங் now என்ற பட்டனை கிளிக் செய்து விடுங்கள். ஸோ ஜாம் நியூஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுற பார்த்துக்கோங்க. ஸோ உள்ளே என்ட்ரி ஆகுது. ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் நவுன் இருக்குது பாருங்க. இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணும், ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி வச்சுக்கணும். ப்ளூ கலரில் காட்டியிருந்தால் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? அந்த மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்க, பா பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜாம் இது கம்பெனியோட குரூப் லிங்க் இதெல்லாமே இதெல்லாமே ஃபாலோ பண்ணணும். ட்ரெண்டிங் நவுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும். அதாவது ப்ளூ கலர் காட்டி இருந்ததுன்னா இப்படி கிளிக் பண்ணிக்கோங்க, ட்ரெண்டிங் நவுன் கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? முக்கியமாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க எல்லாத்தையும். முக்கியமாக வந்து நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ்புக் பேஜில் ஐம்பது பேர்த்த ஆட் பண்ணுறது, டெலிகிராம் குரூப்பில் ஒரு நூறு பேர்த்த உங்கள் கான்டாக்ட்லேருந்து ஆட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது ரெகுலர் ஆக்டிவிட்டிலாம் ஈஸியாக பண்ணிடுவீங்க. ரெகுலர் ஆக்டிவிட்டி என்ன, நம்ம ஸ்ட்ரீட் கிளப்பில் ரெண்டு போஸ்ட்டு போடணும், அதையும் சொல்லி கொடுத்துருவோம், வீடியோ அனுப்பிச்சிடுவோம். எல்லாமே இங்கேயும் வீடியோ இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு தேவையானது இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்து படித்து பார்த்துட்டு ஒவ்வொன்றா பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். நிறுவனத்தின் விதிமுறைகள், பிளான் எக்ஸ்பிளனேஷன், ரெஜிஸ்ட்ரேஷன் செய்வது எப்படி, ஓகேவா, அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் சென்ட் ஃபண்ட் பண்ணுறது, இதை ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணி படித்து பார்த்து படித்து பார்த்து ஒவ்வொன்றா வீடியோ பார்த்து அதை எப்படி ஃபாலோ பண்ண போகிறீங்க. இதில் என்ன கஷ்டம்? இதெல்லாம் பண்ணிங்கன்னா நமக்கு டெய்லி ஐநூறுரூவா கிடைக்கும். சரிங்களா? ஃபாலோ பண்ணலன்னா கிடைக்காது, ஃபாலோ பண்ணால் தான் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம டவுன்லைனும் ஃபாலோ பண்ணால் தான் அவங்க ஐநூறுரூவா சம்பாதிச்சா தான் நமக்கும் கிடைக்கும், இல்லைன்னா அதுவும் கிடைக்காது, வாஷ் அவுட் ஆகிடும். சரிங்களா? ஸோ செம்மையான ஒரு கம்பெனிங்க, மிஸ் பண்ணாதீங்க. சொல்லித்தர விஷயத்த நீங்கள் கவனிச்சிங்கன்னா சம்பாதிக்கலாம். சம்பாதிக்கிறது தான் ஓடிட்டுருக்கோம். நீங்கள் எதையுமே கவனிக்காமல் இருந்தீங்கன்னா சம்பாதிக்க முடியாது. கம்பெனியை பற்றி குறை சொல்லி தான் உட்காந்துருக்கணும். ஓகேவா? எல்லாமே கவனிச்சு பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இன்கம் எடுக்கலாம். நாங்கள் எல்லாம் எடுத்து பார்த்து சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விட்ரா பண்ணுறதுலாம் வரும். ஓகேவா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் அத்தனையுமே நாங்கள் பண்ணித்தர முடியும். அதனால் நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டீங்க, முழுசாக கேட்டிங்கன்னா நீங்களும் சம்பாதிக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.